Hello friends, இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா க அக்கம் பக்கம்லாம் நம்மக்கிட்ட வந்து கடன் கேட்பாங்க. அவங்களுக்குலாம் கடன் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதை என்னோடய அனுபவத்தை வந்து சொல்கிறேன். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடன் கொடுக்கும்போது நம்ம பேசி பழகுறோம். இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நட்பு கூட வந்து முறியறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம திரும்ப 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 வந்து கேட்போம். ஒரு சின்ன தொகையாக இருந்தால் பரவாயில்ல. அனுபவத்தை சொல்கிறேன். வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக கடன் கொடுத்தா அக்கம் பக்கம் கொடுக்கும்போது அவங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு கஷ்டம்தான் சொல்லலாம். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து தருவாங்க, தரமாட்டாங்க. இப்போ நான் எங்கள் பக்கத்து வீட்டில் வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்லேருந்து நமக்கு காசு வருது. அதனால் வந்து நம்ம வந்து மாத கடைசி நாள் நம்மக்கிட்ட பைசா இருக்குது. எங்கள் பக்கத்து வீட்டில் இருந்தாங்க, அவங்க வந்து கவர்மெண்ட் ஜாப் தான் பார்க்குறாங்க. ஹஸ்பண்ட் இருந்தாலும் இருபதாந்தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்க வந்துடுவாங்க. பணம் கொடு பணம் கொடுன்னு கடன் வாங்க வந்துடுவாங்க. ஆனால் வந்து வாங்குகிற கொடுக்குறது பெருசு இல்லை, நான் வந்து உடனே கொடுத்துருவேன் சரி பக்கத்து வீட்டில். ஆனால் பாருங்கள், தரவே மாட்டாங்க. ஒன்றாந்தேதி சம்பளம் வந்துடும். ஆனால் த இப்போ வந்து நமக்கு சம்பளம் வந்தாச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கடனை கொடுக்குற ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கணும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடன் வாங்கியிருக்கோம் உடனே கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க அப்படி கொடுக்கவே மாட்டாங்க. கேட்பேன், கடன் கொடுங்கம்மா கடன் கொடுங்கம்மா. கடன் கொடுத்த ரூபா கூட கொடுத்த ரெண்டாயிரரூவா கொடுத்தேன். ஃபஸ்ட்டு ஐநூறு ஐநூறுரூவாயே வாங்கிட்டு போனாங்க. அப்புறம் ஆயிரரூவா வாங்கிட்டு போனாங்க. வந்து ரெண்டாயிரரூவா வாங்கிட்டு போனாங்க, தரவே இல்லை. கடன் வாங்கிட்டு போனவங்க தரவே இல்லை. அப்புறம் நானும் எத்தனை தடவை கேட்டேன், திரும்ப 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 கேட்க நமக்கு தான் வந்து அதாவது கடனை வந்து நம்ம அவங்களுக்கு ஒன்றாந்தேதி சம்பளம் வரணும்னா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கணும். அப்படிப்பட்டவங்க தான். இதே இதே மாதிரி ஒரு அஞ்சு ஆறு மாதத்துக்கு நான் வந்து கொடுத்துருக்கேன். அவங்களே வீட்டுக்கே வந்து கதவை தட்டி கேட்பாங்க, எனக்கு கொஞ்சம் ஐநூறுரூவா கொடுங்க ஆயிரரூவா கொடுங்க. ஆனால் திருப்பி வந்து தரவே மாட்டாங்க. இப்போ அக்கம் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா யாருமே அவங்க கடன் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. மாத கடைசி நம்மக்கிட்ட வந்து யூடியூப் மூலமாக வர பைசா இருக்குது அப்படின்னால வந்து நம்மக்கிட்ட பைசா இருக்கும். நான் வந்து பாவம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குழந்தை வேறு அவங்க வீட்டில் இருக்குது, பாவம் கொடுத்துருவேன். அவங்க வந்து பொய் சொல்கிறாங்களா உண்மை சொல்கிறாங்களா தெரியாது, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவாங்க பைசா வேணுங்கிறதுக்காக. நானும் கொடுத்துருவேன், எதுவும் பார்க்கறதில்ல. கடைசி ஒரு தடவை தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு போச்சு சொல்லலாம். அதுக்கப்புறம் வீட்டை விற்றுட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க காலி பண்ணி போயிட்டாங்க. இப்போ இருந்த இப்போ இப்போ தான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் தான் காலி பண்ணி போனாங்க. அது வரையும் நானும் கொடுத்துட்டு தான் இருந்தேன். இங்கே ஒரு மயில் இருக்குது பாருங்க, இருங்க. பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பொதுவாக எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இருபதாந்தேதிக்கு மேலே கஷ்டமாக இருக்கும். நமக்கு யூடியூப் போகிறதுக்கு கிடையாது. ஏன்னா இருபத்தி மூணு நாலு தான் நம்ம கையில் பெரிய அமௌண்ட் வரும். பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வரும்போது அக்கம் பக்கம் கேட்கும்போது நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஐநூறு கொடு ஆயிரம் கொடுன்னு சொல்லிட்டு ஜாப் வந்து பாருங்கள், அவங்க கூட வேலை பார்க்குறவங்க கூட இருபதாந்தேதிக்கு மேலே வந்து கஷ்டப்படுறாங்க. ஆனால் நம்ம டக்குன்னு ஐநூறுரூவா நட்டால் ஒரு ரூபா. இது காரணம் யூடியூப் தான். யூடியூப்பில் நம்ம வந்து பணம் போடுறதுனால தான் இவ்வளோ வீடியோ போடுறதுனால நமக்கு இவ்வளோ பணம் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் யார் கேட்டாலும் டக்கு டக்குன்னு கொடுத்துருவேன். இறக்கம் உள்ள மனசு. வீட்டுக்காரரையும் கொடுக்க சொல்லுவேன். அவர் ஒரு தடவை அவர் கொடுத்துட்டாரு, என்னை திட்டு திட்டுன்னு திட்டினார். நான் மட்டும் சும்மா இருந்தேன், என் பணத்தை வந்து ஆயிரரூவா கொடுத்து விட்டு தரவே இல்லைன்னு சொல்லிட்டு நான் வாங்கி தரேன். இதில் என்ன அப்படின்னா பணம் இல்லைன்னா கூட வந்து நம்ம பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வீட்டுக்கு யாரோ வந்திருந்தாங்க, பைசா தரணும் அப்படின்னு சொன்னேன். பார்த்தா பியூட்டி பார்லரில் போய் உட்காந்துருக்காங்க. தேதி அஞ்சாச்சு, பியூட்டி பார்லரில் போய் உட்காந்துருக்கேன். காய்கறி வாங்க போயிருக்கேன், பஜாருக்கு போயிருக்கேன், ஷாப்பிங் போயிருக்கேன். இந்த மாதிரி ஆட்களுக்கெலாம் நம்ம கொடுக்கலாமா கேட்டால் கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. இந்த கடனை வாங்கியிருக்கேன், எதிர்த்த வீடு கடனை கொடுத்தா என்ன, எதிர் வீட்டு கடனை கொடுக்க முடியலையா? இவங்க க ஃபோன் அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி எங்கே இருக்கேன்னு கேட்டேன், நான் பியூட்டி பார்லரில் இருக்கேன். ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது கேட்டேன்னா ஃபங்க்ஷனுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா செலவழிச்சு பெருசாக ஃபங்க்ஷன் நடத்துனாங்க. பூஜை பூஜை நடத்துகிறாங்களா, இருபத்தஞ்சாயிரரூவா செலவழிச்சு பியூட்டி பார்லருக்கு போகிறாங்க, ஷாப்பிங் போகிறாங்க, எல்லா இடம் போகிறாங்க. நானும் ஒரு பத்து தடவை கேட்டிருப்பேன் டெய்லி, நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன்ட்டு. கடைசியா வீட்டை காலி பண்ண சாமான்லாம் ஏறியாச்சு வேனில். நம்ம ரெண்டாயிரரூவா போச்சு அப்படின்னு தான் நினச்சேன். அப்போ என்னாச்சுன்னா ரெண்டு போச்சு அப்படின்னு சொன்னோன்னே அப்போவே கேட்டேன், தரேன்னு சொன்னாங்க. அதுக்கு காலி பண்ணி காலையில் போகிறாங்கன்னா சாயந்தரம் தான் வந்து தராங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம கொடுக்கவே கூடாது. கொடுத்த கடன் நம்மக்கிட்ட இருக்கோ இல்லையோ, ஃபஸ்ட்டு அந்த கடனை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். அவங்க ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு ஷாப்பிங் போயிட்டு தரத்துக்கு மனசே இல்லாமல் போகிறாங்க. எவ்வளவு டென்ஷன். கிட்டத்தட்ட அந்த கடைசியில் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன்னு சொல்கிறேன். மாதம் மாதம் ஐநூறுரூவா ஆயிரரூவா தான் வாங்குவாங்க. கடைசியில் ரெண்டாயிரரூவா கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு, தரவே இல்லை. இதனாலே அக்கம் பக்கம் எல்லாருமே பழகின எல்லாருமே யாருமே கொடுக்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு கடன் கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. கடனை வாங்கினா நம்ம கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கணும். அதை இல்லாமல் நீங்கள் வெளியில் சுற்ற நேரம் இருக்குது உங்களுக்கு, ஆனால் இந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம கொடுக்கவே கூடாது. இதில் என்ன ஆச்சரியம்னா மொதல் மாடி ரெண்டாம் மாடி எல்லா மாடியிலும் கடன் வாங்கி வச்சுருக்காங்க. கடன் வாங்காத வீடே இல்லைன்னு சொல்லலாம். இது ஒரு வகை. இன்னொரு வகை என்ன அப்படின்னா, அவங்க வந்து சாமான கடன் வாங்குவாங்க, பணத்தை வாங்க மாட்டாங்க. அதில் பொடு கொடு, வெங்காயம் கொடு, அதை கொடு, இதை கொடு, வீட்டில் உள்ள சாமானை பூரா கேட்பாங்க.
வீட்டில் மிக்சி வந்து மேலே வச்சுருந்தேன், பார்க்க அழகாக இருக்குது. பத்து வருஷத்துக்கு மேலே வச்சுருந்தாலும் தொடச்சி நான் க்ளீனாக வச்சுருக்கேன், பார்க்க அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு இந்த மிக்சியில் அரைச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னாச்சு மிக்சி ரிப்பேராக? இல்லை பார்க்க அழகாக இருக்குன்னு அரைச்சிக்கிறேன் அப்படின்னாங்க. அப்புறம் இன்னொரு வகை எத்த வீட்டில் அவங்க ச ஃபுல் சாமான் தான் கேட்பாங்க, பணம் கேட்டது கிடையாது. மற்றபடி வெள்ளை கொடு, வெங்காயம் கொடு, பக்கத்தில் நாலு வீட்டில் கடை இருக்குது. சரி ஏதாவது நான் வெளில போனால் எங்கே போகிறீங்க, நான் காய்கறி வாங்க போகிறீங்களா, சரி வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வந்தோடனே அதை கொடுங்கன்னு கேட்பாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரவல் கேட்குறவங்கள எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்காது. இதுக்கு முன்னால் பழைய வீட்டில் இருந்து அங்கேயே இப்படி தான் மிளகாத்தூள் கொடு, உப்பு கொடு, உப்பை கூட மிளகாத்தூள் வந்து கேட்டாங்க. சரி ஒரு பத்து பதினஞ்சு கொடுத்தேன். அப்புறம் பெருங்காயம் கொடுங்கன்னு கேட்டாங்க. சரி நான் என்ன பண்ணேன், டப்பாவை தூக்கி அப்படியே அப்போ தான் புதுசாக வாங்கியிருந்தேன், இந்த டப்பாவை கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் தான் யோசித்து பார்த்தேன், ஐயோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, டப்பாவை உடச்சி அதில் பாதி பெருங்காயத்தை தட்டிட்டு அப்படியே தந்துட்டாங்க. சரி நானும் வாங்கி ஒரு பத்து நாள் கழிச்சு மறுபடியும் பெருங்காயம் கேட்டாங்க. பார்த்தேன் அரை டப்பா பெருங்காயம். நான் வந்து ரெண்டு மூணு மாதத்துக்கு வச்சுருவேன். பார்த்தா திருப்பி பார்த்தீங்கன்னா கா டப்பாவாக ஆயிடுச்சு அந்த பெருங்காயம். மறுபடியும் பிரித்து ஒரு பெரிய பேப்பரில் கொட்டி வச்சுக்கிட்டு தந்துட்டாங்க. அப்புறம் தீப்பெட்டி, மாவு, வீட்டில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கடன் கேட்பாங்க. பச்சை மிளகா முக்கியமாக இதெல்லாம் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கேட்குறது எனக்கு டார்ச்சராக இருக்கும், எனக்கு எரிச்சல் அப்படி வரும். என்ன இப்படி வந்து கடன் கேட்குறாங்களே என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ நான் போய் வெளியில் போய் வாங்கிட்டு வரேன் நாலு எட்டில் அவங்க போய் அவங்க வீட்டில் வீட்டுக்காரர் இருக்கார், மாமனார் இருக்கார், மச்சினர் இருக்கார், மூணு நாலு பேர் இருக்காங்க. போய் வா கடைக்கு போகிறாங்க வாங்கிக்கிறேன்னு எப்போ ஒரு தடவை கடன் கேட்டால் பரவாயில்லை. ஏதாவது ஒரு சாமானை வச்சுன்னா இதுக்கு பயந்தே கடை கடன்னு எல்லாத்தையும் செல்ஃபுள்ளே வச்சு மூடிடுவேன். ஃபஸ்ட்டு எல்லாம் வெளியில் தான் வச்சுருந்தேன். அவங்க மிக்சிக்கு ரொம்ப படாப்படுத்தினாங்க. மூணு தடவை நாலு தடவை மிக்சி வாங்கிட்டு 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 போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் ரிப்பேர் ஆனேன். இல்லைம்மா அழகாக இருக்கே பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ச சில பக்கத்து வீடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பே ஏன்டா பேசி பழகினோம்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டேன். இதுக்காகவே இப்போ பாருங்க நான் யார் கூடயும் பேசுகிறது இல்லை, பக்கத்தில் பழகிறதும் இல்லை. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பேசி பழக்குவாங்க கொஞ்சம் மா மாதத்துல, அப்புறம் வேண்டாம் அப்படின்னு உறவு முறிச்சிட்டு போயிடுவாங்க. நம்ம சொன்ன ரகசியங்கள் அத்தனையும் பக்கம் வந்து இப்படியே வந்து அக்கம் பக்கம்லாம் நடந்துருக்கு. அவங்கெல்லாம் வந்து வருத்தப்படுறாங்க. எங்கே போனாலும் கூடயே போகிறது, வாக்கிங் போகிறது, அது கூடயே போவாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க, இப்போ நான் என்ன செய்ய மேட்ரை பூரா வந்து நிறைய விஷயம் வீட்டு விஷயங்கள் ஃபுல்லாக வெளியில் போய் சொல்கிறாங்க. நான் யாரு கூடயும் யூடியூப் வந்தது என் யூடியூப் வேலையை நான் பார்க்க வேண்டியது. வாக்கிங் போகிறேன், எனக்கு வீடியோ போடுறதுக்கு பன்னெண்டாயிரத்து. அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது, நான் சீரியல் பார்க்குறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி எனக்கு டைம் வந்து சரியாக இருக்குது. வேலையை பார்க்கவே எனக்கு நேரம் சரியாக இருக்குது.
நான் இப்போ வாக்கிங் வந்துட்டேன். எனக்கு வீட்டில் கூட பாருங்கள் பேசுறதுக்கு நேரம் இல்லை. இன்னொரு சேனலில் கூட எனக்கு இது வந்து இது ரெண்டாவது சேனல், அதை கூட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வீடியோ போட டைம் இல்லை. ஒரு சேனல் பார்க்குறது சீரியல் பார்த்து பார்த்து போடணும், இந்த சேனலில் போடணும், இது கூட எனக்கு டைம் இல்லாமல் இருக்கேன். நானே ஏதோ கேட்டால் ஒன்று ரெண்டு வார்த்தை பக்கம் பக்கம் பழகலாமான்னா ரெண்டு வார்த்தை வேஸ்ட்டாக போய்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you.